Boys எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ வந்து இந்த வீடியோவில் நான் வந்து பிஸ்னஸை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோ கிட்டத்தட்ட ரொம்ப அரை மணி நேரத்துக்கு மேலே வந்துருச்சு. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட் பண்ணி உங்களுக்கு வந்து 15 நிமிஷம் கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு பிஸ்னஸ் பற்றி ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ வந்து ஆரம்பத்துலேருந்து பெரிய லெவல்லேருந்து அப்புறம் கொஞ்சமாக சின்ன லெவலில் வரைக்கும் பேசியிருக்கேன். ஸோ வந்து இதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பற்றி ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லோரும் சொந்தமாக தொழில் தொடங்கணும், ஏதாவது ஐடியா இருந்தால் கொடுங்க அப்படின்னு வந்து நம்மள்ட்ட நிறைய பேர் கமெண்டில் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பிஸ்னஸ் எப்படி பண்ண போகிறோம், நம்ம என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்றத விட, ஸோ பிஸ்னஸ்னால் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா எல்லா இடத்துலையும் பிஸ்னஸ் இருக்குது. இப்போ வந்து உங்களை சுற்றி கூட 100 பிஸ்னஸ்க்கு மேலே இருக்குது. ஸோ வந்து அதில் வந்து நம்ம எந்த கேட்டகரியில் போகலாம், எந்த ஃபீல்டில் ரிலேட்டடாக போனால் நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்றத நீங்கள் தான் சூஸ் பண்ண போகிறீங்க. ஸோ வந்து உங்களுக்கு வந்து ஒரு அறிமுகம் தான் நான் இப்போ கொடுக்க போகிறேன். ஸோ வந்து இப்போ நான் நம்ம கண்ணு முன்னாடி கொஞ்சம் பிராண்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். பிராண்ட்ஸுன்னு சொல்கிறத விட இது வந்து ப்ராடக்ட். இதில் வந்து பிராண்டுன்னு சொல்லிக்கிட்டால் நம்மளுக்கு இது ஒன்று தான் பிராண்டு. ஸோ மற்றதெல்லாம் வந்து ப்ராடக்ட், ஃபுட் ப்ராடக்ட்ஸ். இப்போ இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்மளால் வந்து ஒரு ஃபோன் கம்பெனியோ இல்லை வந்து ஒரு ஃபேனு, மிக்சி, கிரைண்டருன்னு ஹோம் அப்ளைன்சஸ் கம்பெனியோ இல்லை வந்து ஒரு கார் கம்பெனியோ நம்மளால் ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஏன்னா வந்து நம்மளோட லெவல் என்னன்னு நம்மளுக்கே தெரியும். ஸோ வந்து நம்ம ரேஞ்சுக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து இந்த அளவுக்கு இந்த ஃபோன் கம்பெனி இல்லை வந்து இந்த ஹோம் அப்ளைன்சஸ் கம்பெனி இந்த மாரிலாம் நம்மளால் பண்ணணுன்னா கிட்டத்தட்ட பல்லாயிரம் கோடி நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும். இந்த எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் ரிலேட்டடாக நம்ம வந்து எந்த ஒரு பொருளையும் உற்பத்தி பண்ண முடியாது. ஸோ அதனால் அதை ஒதுக்கி வச்சிடலாம். ஸோ வந்து நம்மளுக்கு வந்து ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்ன வே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபுட் ப்ராடக்டாக எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து அது வந்து உற்பத்தி பண்ணுறது ரொம்ப ஈஸி, செய்கிறதும் ரொம்ப கம்ப சித்திரமும் கிடையாது. ஆனால் வந்து அதை நம்ம தான் பண்ண மாட்டோம். இதில் வந்து நிறைய ஸ்கோப் இருக்குது. ஃபுட் ப்ராடக்ட்லேயே நிறைய டைப் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு பிஸ்கட்டு, குடிக்கிறதுக்கு ஒரு கூல்ட்ரிங்க்ஸு, இதை வந்து நம்மளால் மேனுஃபேக்சர் பண்ண முடியும். ஆனால் வந்து இதை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணவோ இல்லை மார்க்கெட்டிங் பண்ணவோ நம்மளால் முடியாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஸோ வந்து இப்போது நம்ம கையில் வந்து ஒரு குழந்தைங்க சாப்பிட்ற ஒரு நல்ல பிஸ்கட் தான் இருக்குது. ஸோ இதை வந்து நம்மளால் ப்ரொடக்ஷன் பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கு வந்து மிஷினரிஸ் வேணும். ஸோ மிஷினரிஸ் காஸ்ட்டு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸ்டார்டிங்கே வந்து லேக்ஸில் தான் போகுது. எல்லாமே வந்து 10 lakhs, 15 lakhs, 20 lakhs அப்படின்னு லேக்ஸ் கணக்கிலே போய்ட்டுருக்கிறதுனால ஸோ நம்மளால் வந்து அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் போட முடியாது. அப்படின்றவங்க சின்னதாக நம்மளால் என்ன முடியுமோ அதை பண்ணலாம். கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம ஏதாவது ஒரு சின்ன தொழில் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஸோ வந்து இந்த பிஸ்கட் நம்மளால் பண்ண முடியாது. ஸோ வந்து ஒரு கம்பெனி கூல்ட்ரிங்க்ஸ், இப்போ வந்து கூல்ட்ரிங்க்ஸ்னால் நார்மலாக நம்ம ஒரு வெயிலுக்கோ ஒரு தாகத்துக்கு குடிக்கிற கூல்ட்ரிங்க்ஸு, இந்த கூல்ட்ரிங்க்ஸையும் நம்மளால் மேனுஃபேக்சர் பண்ண முடியுமான்னா அதுவும் நம்மளால் முடியாது.
ஏன்னா இந்த கூல்ட்ரிங்க்ஸில் இருக்கிற பாட்டில் வந்து ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் இருக்குது. ஸோ இந்த பிளாஸ்டிக் பாட்டில் நம்ம உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மிஷினரிஸ் தேவை. ஸோ அந்த மிஷினரிஸை நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னா மினிமம் ஒரு 10 lakhs 15 lakhs. இதிலே வந்து ஆட்டோமேட்டிக்கு, செமி ஆட்டோமேட்டிக்கு, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்குன்னு நிறைய டைப் இருக்குது. ஸோ வந்து இதெல்லாம் நம்மளை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த மிஷினரிஸை நம்மளால் வாங்க முடியாது. ஸோ வந்து நம்ம இதையும் நம்ம தள்ளி வச்சுப்போம். மிச்ச ப்ராடக்ட் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டேபிளில் நல்லா பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் ஒரு 4-5 ஐட்டம் வச்சுருக்கேன். ஸோ வந்து இந்த வெத்தல் பாக்கெட்டு, இந்த வீட்டுக்கு தேவையான இந்த பொடி, கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் ஒன்று வச்சுருக்கேன். ஸோ வந்து இதை நம்மளால் எளிமையாக பண்ண முடியும். இதிலேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளால் இந்த இது, அதாவது ஒரு கலர், ஒரு வந்து கூல்ட்ரிங்க்ஸ் நம்மளால் மேனுஃபேக்சர் பண்ண முடியும்னா இதுக்கும் வந்து மிஷினரிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாட்டில் காஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. ஸோ இதுக்கும் நம்ம மினிமம் ஒரு 10 lakhs investment பண்ணணும். ஸோ அதனால் இதையும் நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ மிச்சம் இருக்கிற ப்ராடக்ட்லாம் வீட்டிலேயே நம்மளால் எளிமையாக பண்ண முடியும். பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வத்தல் இருக்குது. ஸோ வந்து இது வந்து கொத்தரை வத்தல், இது வந்து சுண்டைக்காய் வத்தல், இது பார்த்திங்கன்னா ஊறுகாய், இது வந்து இட்லி பொடி இருக்குது. ஸோ வந்து வறுத்த வேர்க்கடலை இருக்குது, சீடை, எல்லாருக்கும் தெரிஞ்ச மிக்சர் இருக்குது. ஸோ வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸ், அப்புறம் வந்து நம்ம ப்ராடக்ட் ரஸ்னா இருக்குது. ஸோ வந்து இதை வந்து நம்ம உற்பத்தி பண்ணுறதுக்கு கஷ்டமே பட தேவையில்ல. வீட்டில் இருந்த மாதிரியே யாராக இருந்தாலும் இதை வந்து உற்பத்தி பண்ணலாம். ஸோ இந்த பொருளை வந்து யார் வேணாலும் உற்பத்தி பண்ணி நம்ம வந்து கடைகளுக்கு டைரக்ட் செல்லிங் பண்ணலாம். கடைக்கு வந்து நம்ம டைரெக்டாக போயிட்டு இந்த ப்ராடக்ட்லாம் வந்து கடைகளுக்கு கேட்கலாம். ஏன்னா இது வந்து நல்ல ப்ராடக்ட் தான். இது வந்து வீட்டுக்கு எல்லாருக்கும் யூஸ் பண்ணுற ஒரு அத்தியாவசியமான பொருள். இது அனைத்தும் யாரும் வந்து இதை வந்து சின்ன விஷயமா நினைக்க வேணாம். ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டே நம்மளுக்கு வந்து பெருசாக தேவையில்லை. நம்ம கையில் எவ்வளோ காசு இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 500 ரூபா இருக்கட்டும், இல்லை ஒரு 1000 ரூபா இருக்கட்டும். ஸோ அந்த காசுக்கு நம்ம வந்து இந்த ப்ராடக்ட்லாம் ஈஸியாக வாங்கலாம். இப்போ வந்து இதில் என்ன பெருசாக லாபம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து இப்போ வந்து இந்த வத்தலே இருக்குது, இது வந்து கொத்தரை வத்தல். இது வந்து ஒரு கிலோ வந்து என்ன ரேட்டு கிடைக்கிதுன்னா 60-70 ரூபாய்க்கு இந்த கொத்தரை வத்தல் ஒரு கிலோ கிடைக்கும். ஸோ வந்து அதில் இது இப்போ வந்து இந்த பாக்கெட்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 20 கிராம் தான் இருக்கும் அதிகபட்சமே. ஸோ வந்து ஒரு கிலோவுக்கு நம்ம எத்தனை பாக்கெட் அடிக்கலாம்னா கிட்டத்தட்ட தாராளமாக ஒரு கிலோவுக்கு 50 பாக்கெட் அடிக்கலாம். ஸோ வந்து இந்த கவரோட எம்ஆர்பி ரேட்டு கடையில் விற்கிறது வந்து 5 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து ஒரு அட்டைக்கு 10ன்னு பின் பண்ணி 2 பாக்கெட் எக்ஸ்ட்ரா வச்சு கடைகளுக்கு கொடுப்பாங்க. ஸோ வந்து 20 கிராம் உள்ள ஒரு பாக்கெட்டை 5 ரூபாய்க்கு நம்மளுக்கு தராங்க. ஸோ இந்த ஒரு கிலோவுக்கு நம்ம வந்து 50 பாக்கெட் அடிக்கலாம். ஸோ 50 பாக்கெட்டோட காஸ்ட்டு ஒரு பாக்கெட் வந்து நம்ம வந்து 3 ரூபாய்க்கு நம்ம வந்து ப்ரொடக்ஷன் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து ஒரு 2 ரூபா ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த பாக்கெட்டோட ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து இதில் இருக்கிற வத்தல் வந்து ஒரு 2 ரூபா வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இது இந்த கவரில் வந்து நம்ம வந்து இந்த பிளாஸ்டிக் கவர் வந்து 1/4 கிலோ வந்து 60 ரூபா MRP பண்ணுவாங்க. ஸோ வந்து அந்த 60 ரூபாய்க்கு நம்மளுக்கு வந்து ஒரு 70-80 கவருக்கு மேலேயே வரும். ஸோ வந்து நம்ம மொத்தமாகவே பாக்கெட் பண்ணி விற்றா கூட ஒரு கிலோவுக்கு 250 ரூபா நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ வந்து இதில் ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை வந்து 150 ரூபா கழிச்சா கூட 150 ரூபாயே அதிகபட்சம். ஸோ 150 ரூபா நம்ம கழிச்சா கூட இதில் வந்து நம்மளுக்கு 100 ரூபா ப்ராஃபிட் கிடைக்கும். இப்போ எந்த பொருளை பார்த்தாலுமே மக்களுக்கு வந்து ஒரு பொருளாக தான் தெரியும். ஸோ வந்து எனக்கு பார்த்தா இது வந்து இதை வந்து நான் ஆராய்ஞ்சு தான் பார்ப்பேன், எப்படி அப்படின்ட்டா இதில் வந்து எவ்வளோ கிடைக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு கவர் காஸ்ட்டு தெரியும். இது ஒரு மணி நேரத்துக்கு நான் வந்து ரஸ்னாவே பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ரஸ்னாவே நான் ஒரு மணி நேரத்துக்கு 150 பாக்கெட் மேலே அடிப்பேன். ஸோ இந்தமாரி கவர்னால் அதேமாரி 150 அதுக்கு மேலேயும் அடிக்கலாம். 150 வச்சுக்கிட்டாலும் ஸோ வந்து நான் ஒரு 3 மணி நேரம் ஒர்க் பண்ணாலே எனக்கு வந்து 450-500 பாக்கெட் அடிக்கலாம். ஸோ ஒரு பாக்கெட்டுக்கு 2 ரூபா வச்சுட்டா கூட சாலிடாக ஒரு நாளைக்கு 1000 ரூபா கிடச்சிரும். ஸோ வந்து இந்த ப்ராடக்ட் இது வந்து ஒரு நாள் நான் ஃபுல்லாக மேனுஃபேக்சர் பண்ணி மறுநாள் கடைக்கு போடுறேன். ஸோ வந்து அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சுண்டைக்காய் வத்தை இருக்குது. இதில் வந்து வெறும் 15 கிராம் தான் இருக்கும். ஒரு கிலோவுக்கு நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா 50 பாக்கெட்டுக்கு மேலே அடிக்கலாம். ஸோ இதுலேயும் அதேமாரி நம்ம வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட் 150 ரூபா வச்சா கூட இதில் வந்து 100 ரூபாய்க்கு மேலேயே நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். பாருங்கள், இது வந்து மாங்காய் ஊறுகாய். ஸோ இந்த மாங்காய் ஊறுகாயில் அதிகபட்சம் ஒரு 15 கிராம் கூட முழுசாக இருக்காது. ஸோ வந்து ஒரு மாங்காய் நம்ம 10 ரூபாய்க்கு வாங்கினா கூட இதில் இதுமாரி பாக்கெட் வந்து 20 பாக்கெட் பண்ணலாம். ஸோ வந்து ஒரு பாக்கெட்டோட ரேட்டு வந்து 5 ரூபா வச்சுங்க. ஸோ 20 பாக்கெட்டுக்கு நம்மளுக்கு 100 ரூபா கிடைக்கிது. ஸோ 10 ரூபாய்க்கு மாங்காய் வாங்கி அதில் வந்து நம்ம 10 ரூபா செலவு பண்ணி ஸோ இன்னொரு 10 ரூபாயில் உழைப்பை போட்டு 30 ரூபா நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் 70 ரூபா நம்மளுக்கு இதில் ப்ராஃபிட் கிடைக்கிது. ஸோ வந்து அடுத்த ப்ராடக்ட் வந்து இட்லி பொடி. ஸோ இட்லி பொடி இது வந்து 10 ரூபா. இதில் எத்தனை கிராம் இருக்குன்னா 30 கிராமு. இந்த ப்ராடக்ட்லேயே உள்ளதில் அதிகமாக உள்ள இது வரைக்கும் சொன்னதில் அதிகமான இடம் உள்ளது இதுதான் 30 கிராமு. ஸோ வந்து இது எதில் நம்ம பண்ணுறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். மிளகாய், கடலப்பருப்பு, அப்புறம் வந்து உளுந்து, இந்த 3 இன்க்ரீடியண்ட்டை யூஸ் பண்ணி தான் இந்த பொடி பண்ணுறோம். ஸோ இதில் இருக்க ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டையும் நீங்கள் வந்து ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸை வந்து ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவல் ப்ரைஸ் கிடைக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் 1 கிலோக்கோ இல்லை 5 கிலோக்கோ 10 கிலோக்கோ நீங்கள் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி அதில் வந்து இந்த பேக்கெட் காஸ்ட்டை நம்ம நீங்கள் கழிச்சிட்டு மிச்சம் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து 50%க்கு மேலே ப்ராஃபிட் கிடைக்கும். அதேமாரி தான் இது வந்து பார்த்திங்கன்னா மிக்சராக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு காம்படிஷனே இல்லாத ஒரு பிஸ்னஸ்ஸு. காம்படிஷன் இருந்தாலும் அதை வந்து நம்ம ஈஸியாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகலாம். ஏன்னா ஒரு ஹெல்தி காம்படிஷன் மார்க்கெட்டில் இருக்கிறது நல்லது. யாருக்கு நல்லதுன்னா மக்களுக்கு தான் ஃபஸ்ட்டு நல்லது. ஸோ வந்து மக்கள் வந்து ஏமாற மாட்டாங்க. எப்போதும் அவங்களுக்கு பெஸ்ட்டாகவும் அவங்களுக்கு அஃபோர்டபுளாகவும் இருக்கிற ஒரு ப்ராடக்டை தான் அவங்க வந்து வாங்குறதுக்கு நினைப்பாங்க. ஸோ வந்து இதே ப்ராடக்ட்டு நம்ம வந்து குவான்டிட்டி அதிகமாக கொடுத்தாலும் மக்கள் நம்மள்கிட்ட அதிகமாக பை பண்ணுவாங்க. ஸோ அவங்க அதிகமாக வாங்குறப்போ அவங்களோட நம்பிக்கையை நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஸோ அவங்களுக்கு நல்ல பொருளை கொடுக்கறது நம்மளுக்கு ஒரு கடமை. ஸோ இதை வந்து நம்ம ரெகுலராக பண்ணிகிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து கடையில் சப்போர்ட் கிடைக்கும், மக்கள் முன்னாடி நம்மளுக்கு சப்போர்ட் கிடைக்கும். ஸோ வந்து உங்கள் ஏரியாவில் எது டிமாண்டோ, இந்த நீங்கள் பார்த்த இந்த சில ப்ராடக்டில் எது இல்லையோ, இல்லை புதுசாக உங்களுக்கு எதுவும் தோணுச்சுன்னா நீங்கள் வந்து அதை கண்டிப்பாக வந்து நீங்கள் உற்பத்தி பண்ணலாம். அதை வந்து கடைகளுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் கூட பண்ணலாம். இது வந்து நீங்கள் பிஸ்னஸாகவும் எடுத்து பண்ணலாம். இட்லி மாவாக இருக்கலாம், இல்லை வந்து வீட்டுக்கு குழந்தைங்க சாப்பிட்ற ஸ்நாக்ஸாக இருக்கலாம், இல்லை சாக்லேட்டாக இருக்கலாம், இல்லை வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஐட்டமாக இருக்கலாம். எந்த ஒரு அத்தியாவசிய பொருளாக இருந்தாலும் சரி, ஸ்நாக் ஐட்டமாக இருந்தாலும் சரி, அது வந்து நம்ம ப்ராடக்ட் பண்ணி நம்ம கடைகளுக்கு கொடுத்து அதுலேருந்து நம்ம லாபம் பண்ணலாம். இது வந்து ஒரு நாள் நான் ஃபுல்லாக மேனுஃபேக்சர் பண்ணி மறுநாள் கடைக்கு போடுறேன். ஸோ அடுத்த நாள் கூல்ட்ரிங்க்ஸ், ஸோ அடுத்த நாள் இன்னொரு ஒரு ஸ்நாக் ஐட்டம். இது வந்து நம்ம ரொட்டீனாக மாற்றி மாற்றி பண்ணாலே போதும். இதுமாரி ஒரு 5-6 ப்ராடக்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு 10 ப்ராடக்ட், அது அவங்களோட கெப்பாசிட்டி எது பண்ணி நம்ம கடைகளுக்கு கொடுக்குறோம் அப்படின்ட்டு. இப்போ நம்ம வந்து ஃபுட் ப்ராடக்ட் பண்ணுறதுனால இதுக்கு வந்து நம்ம வந்து FSSAIல சர்டிஃபிகேட்க்கு வாங்கணும். ஏன்னா உணவு பாதுகாப்பு துறையிலேருந்து நம்ம சர்டிஃபிகேட் வாங்கிட்டால் நம்ம அந்த உணவுப் பொருளை நல்ல தரமாக உற்பத்தி பண்ணி மக்கள் மத்தியில் கொடுக்கலாம். இது வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு ஐடியா தான் நான் சொன்னேன். இதை நீங்கள் பண்ணணும்னு நான் சொல்ல வரல, ஆனால் இதையும் பண்ணலாம். இதில் வந்து உங்கள் ஏரியாவை பொறுத்து இது மாறும். நீங்கள் இருக்கிற இடத்துல எது டிமாண்டோ எது இல்லையோ அதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அது ரீச் ஆகும், நல்ல ஒர்க் அவுட் ஆகும், ஒரு சப்போர்ட் கிடைக்கும். ஒரு சொசைட்டியில் ஒரு மக்கள் முன்னாடி ஒரு சப்போர்ட் கிடைக்கும். ஸோ வந்து இது எல்லாமே ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு எலக்ட்ரானிக்கோ இல்லை வந்து ஒரு காருக்கு நம்ம ஒரு கார் மேனுஃபேக்சரோ இல்லை பைக் மேனுஃபேக்சரோ பண்ண போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு சாதாரண ஒரு ஃபுட் ப்ராடக்ட் எல்லோரும் பண்ணுற அளவுக்கு தான். இதிலே பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து 200 ml cool drinks. So இது வந்து நம்ம வந்து வீட்டிலே பண்ண வந்து ஒரு ரஸ்னா கூல்ட்ரிங்க்ஸு. இதுக்கு யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ட் எல்லாமே ஒன்று தான். இதில் வந்து யூஸ் பண்ணுற அதே அளவு சுகர் தான் இதுலேயும் யூஸ் பண்ணுறேன். இதில் யூஸ் பண்ணுற அதே எசன்ஸ் தான் இதுலேயும் யூஸ் பண்ணுறோம். ஸோ வந்து ப்ராடக்ட் வந்து ஒன்று தான், ஆனால் அது இருக்கிற இது வேறு. இது வந்து பாட்டிலில் இருக்குது, இது கவரில் இருக்குது. செலவு பார்த்திங்கன்னா இது வந்து கார்பனேட்டட் ட்ரிங்கு, இதில் வந்து கேஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க, இதில் கேஸ் நம்ம யூஸ் பண்ணல. ஸோ வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட் இதுக்கு எவ்வளோ ஆகுதுன்னு வச்சுங்க, 2 ரூபா ஆகுதுன்னு வச்சுங்க. இதுக்கு வந்து ஒரு 2 ரூபா 50 காசு ஆகுது. ஆனால் இது வந்து கடைகளுக்கு போகிறப்போ ஒரு 8 ரூபாய்க்கு போகுது. இது வந்து நம்ம வந்து கடைக்கு 3 ரூபா 50 காசு கொடுக்குறோம். ஸோ இதுலையே வந்து நம்மளுக்கு வந்து 3 மடங்கு லாபம் இதில் இருக்கும். ஏன்னா பாட்டில் காஸ்ட்டு ப்ளஸ் வந்து நம்ம கடைக்கு கொடுக்குற அந்த 2 ரூபா 3 ரூபா கழிச்சா கூட, ஸோ இதில் நம்மளுக்கு 1 ரூபா கிடைக்கிற லாபம் இதில் வந்து 5 ரூபாயே கிடைக்கும். ஸோ 5 ரூபான்றது இதோட 3 பங்கு அதிகம். ஸோ ஆனால் பொருள் ஒன்று தான். இப்போ இதிலே பார்த்துக்கிட்டிங்கன்னா இதோட டேஸ்ட்டை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஆனால் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க வந்து இதில் இருக்கிற ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டு ரொம்ப லோ குவான்டிட்டியில் லோ குவாலிட்டியில் கொடுத்துட்டு இதில் இருக்கிற சில்லறையான லாபத்தை கூட எடுத்துருவாங்க. ஸோ இது வந்து இப்போ இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கனாலே வித்தியாசம் தெரியும். பாருங்கள், இதில் எசன்ஸ் கூட ஃபுல்லாக கலக்கலை, அதேமாரி புளிப்பும் இருக்காது. ஒரு நார்மலாக ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சு குடித்தா ஒரு அளவு டேஸ்ட் இருக்கும். அதுவும் அந்த கூலிங்லாம் முக்கால்வாசி தெரியாது. ஸோ இந்தமாரி ப்ராடக்ட்லாம் நம்ம மார்க்கெட்டில் இருக்கிறப்போ நம்மளால் ஈஸியாக மேலே வர முடியும். இப்போ வந்து 100 கிராம் உருளைக்கிழங்குல நம்மளுக்கு 50 கிராம்ஸ் சிப்ஸ் கிடச்சா கூட ஒரு கிலோவுக்கு நம்ம வந்து தாராளமாக 10 பாக்கெட் அடிக்கலாம். ஸோ வந்து இதோட காஸ்ட் வந்து 10 ரூபா. ஸோ 10 பாக்கெட்டு நம்ம ஒரு கிலோவுக்கு மேனுஃபேக்சர் பண்ணாலே 100 ரூபா ஆகிடுது. ஸோ வந்து 100 ரூபாயில் நம்மளுக்கு இதோட காஸ்ட் வந்து ஒரு 80 ரூபா போனால் கூட 20 ரூபா லாபம் நிற்கும். ஆனால் அதுக்கு மேலே தான் கிடைக்கும். ஸோ வந்து நம்ம வந்து மாஸ் ப்ரொடக்ஷன் அதிகமாக பண்ணுறப்போ நம்மளுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும்னு நீங்களே நினச்சி பாருங்கள். நம்ம வந்து ஒரு கார் கம்பெனியாக இருந்தால் கூட ஒரு கார் கம்பெனி ஒரு மாதத்துக்கு 100 கார் நம்மளுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணி வெளில அனுப்புனாலும் அதில் வந்து அவங்களுக்கு பெருசாக லாபம் இருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் எக்ஸ்பென்ஸ் செலவு அதிகமாக இருக்கும். ஒரு எம்ப்ளாயிஸ்க்கு சேலரி கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை வந்து ரா மெட்டீரியல் இம்போர்ட் பண்ணுறதுல இருக்கட்டும், இல்லை வந்து பவர் பில்லேருந்து அந்த லேண்டோட வாடகை எல்லாத்தையும் ஓவராலாக நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் நிறைய எக்ஸ்பென்ஸ் இருக்கும். ஸோ வந்து 100 கார் நான் அவங்க அவுட்புட் கொடுக்குறதுல அவங்களுக்கு பெருசாக ப்ராஃபிட் கிடைக்காது. ஸோ எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலுமே ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கணும். ஸோ மாஸ் ப்ரொடக்ஷன் இருந்தால் தான் நம்மளோட லாபம் கம்மியாக இருந்தால் கூட நம்மளோட ப்ரொடக்ஷன் அதிகமாக பண்ணுறதுனால ஒவ்வொரு பொருளுக்கும் குறைஞ்சளவு லாபம்னாலும் நம்மளுக்கு வந்து அதிக ப்ரொடக்ஷன்றதுனால அதிக லாபம் கிடைக்கும். ஸோ வந்து நம்ம எந்த பொருள் பண்ணாலும் நம்ம வந்து அதை அதிகமாக பண்ணோம்னா, இப்போ இதே பொருள் நான் வந்து 10 கிலோவுக்கு வாங்கினா கூட 10 கிலோவுக்கு நான் வந்து ஒரு கிலோ 100 ரூபான்னு வாங்கினா கூட 1000 ரூபா வரும். இதே நான் 100 கிலோ வாங்குறேன் அப்படின்னா எனக்கு இன்னும் வந்து ரா மெட்டீரியல் காஸ்ட்டு கம்மியாகும். ஒரு கிலோவுக்கு 10 ரூபா கம்மியானா கூட 100 கிலோவுக்கு எனக்கு வந்து 1000 ரூபா கம்மியாகும். ஒரு கிலோவுக்கு 10 ரூபான்னு வச்சுட்டா 100 கிலோவுக்கு 1000 ரூபா கம்மியாகும். ஸோ வந்து பிஸ்னஸில் வந்து இதுமாரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வந்து எதை எடுத்து பண்ணுறீங்களோ அதை வந்து பெருசாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ரொடக்ஷன் காஸ்ட் கம்மி, லாபம் அதிகமாக கிடைக்கும். வந்து எந்த தொழில் பண்ணாலும் நீங்கள் வந்து நம்பிக்கையோடு பண்ணுங்கள், அதை வந்து தொடர்ந்து பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு பிஸ்னஸ்னால் என்னென்னு புரியும். ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம பண்ணுறப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், போக போக அதுவே பழகிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு தொழிலில் வந்து லாபம் நஷ்டம் கஷ்டம் எல்லாம் தெரியும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பேங்க் சப்போர்ட் கூட கிடைக்கலாம் நம்ம வந்து தொழிலில் பெருசாக பண்ணுறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து உங்களுக்கு நல்ல ஐடியா கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இதேமாரி இன்னொரு வீடியோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you MC boys, bye.